thethi sollum seithi June 10. 36ஆம் ஆண்டில் புரட்சி கலைஞரின் அற்புத படைப்பு liyakath alikan திரைக்கதையில் இயக்குனர் senthil nathan இன் அறிமுகப்படமாய் வெளியாகி 175 நாட்களை கடந்து ஓடிய வெற்றி திரைப்படம் poondhotta kaavalkaran June 10, 88இல் இதே நாளில் வெளியானது. புரட்சி கலைஞர் மற்றும் radhikaவின் அற்புத நடிப்பில் இசைஞானியின் இசையில் அனைத்து தரப்பையும் கவர்ந்து மறக்க முடியா நினைவுகளுடன் இன்று 36ஆம் ஆண்டில் படக்குழு இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 10. இதே நாளில் வெளியான அற்புத படைப்புகள். udhaya shankar இயக்கத்தில் தேவா இசையில் புரட்சி கலைஞரின் பொலிட்டிக்கல் சட்டையர் திரைப்படமாய் வெளியான padhavi pramanam 94இலும், thiyagarajan kumara raja இயக்கத்தில் SPB சரண் தயாரிப்பில் yuvan இசையில் கேங்ஸ்டர் திரைப்படமாய் மலர்ந்த aranya kandam 2011இல் என இரண்டு திரைப்படங்களுமே இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 10. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். 2014இல் pannaiyarும் padminiயும் இசையமைப்பாளராய் தன் பயணத்தை துவக்கி orange mittai, oru naal kuthu என நம் மனதில் தடம் பதித்த இசையமைப்பாளர் justin prabhagaran மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.